Shanmuga hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் 9 முதல் திரையரங்குகளில்.
2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வி நடந்திருக்கு. அதே மாதிரி கட்சியில பல்வேறு சர்ச்சைகள் போன பிறகு இதை மாற்றுவாங்கன்னு சொல்றாங்க. annamalai அவர்கள் மாற்றப்படுகிறாரா?
annamalai மாத்திட்டாங்களாமே, annamalai மாத்திட்டாங்கன்னு போன் செஞ்சதெல்லாம் யாருன்னு பார்த்தா vanathi srinivasan மட்டுமல்ல, பல தகுதியான திறமையான தலைவர்கள் பாஜகவில் இருக்கிறாங்க.
அமைச்சர் அவர்கள் சிவசங்கர் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ராஜேந்திர சோழனுக்கோ ராஜராஜ சோழனுக்கோ இங்க வந்து வரலாறு இருக்கு, அவர்களுக்கு செப்பேடுகள் இருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா ராமர் பிறந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமே இல்லை.
இப்போ ஒரே ஒரு கேள்விதான் நான் இந்த திமுக திராவிட மாடல் சிவசங்கர்ட்ட கேட்கிறேன். இந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் எந்த சமயத்தை பரப்பினாங்க? சிவ மதத்தையா, சைவத்தையா, அல்லது இயேசு மதத்தையா? இந்த ராமர் இந்த மண்ணிலே பிறந்தார் என்பதற்கு வரலாற்று ஆதாரங்கள் இல்லைன்னு சொன்னா இயேசுநாதர் பிறந்ததுக்கும் இவர் ஏதாவது பெர்த் சர்டிபிகேட், பிறப்பு சான்றிதழ் ஏதாவது அண்ணா அறிவாலயத்துல கிடைச்சதுன்னா அதையும் பேச சொல்லுவோம். இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து இத சிவசங்கருடைய கருத்தை ஆதரிக்கிறாரா? எங்க அம்மா துர்காம்மா ராமர் கோயிலுக்கு எல்லாம் போறாங்கல்ல, இப்ப ராமர் இல்லைன்னு சொல்லுவீங்களா? இங்கே மண்ணில இருந்த வழிபாட்டு முறை கோவில்களை உடைத்தார்கள். இஸ்லாமிய படையெடுப்பின் போதும் சரி, கிறிஸ்தவத்தினுடைய அந்த அடக்கி ஆண்ட ஆட்சி காலத்தும் சரி.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து தமிழர் கட்சியின் தலைவர் திரு rama ravikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்களை வந்து மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. annamalai அவர்களுக்கு பதிலாக வானதி ஸ்ரீனிவாசனோ அல்லது வேற யாரோ வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வி நடந்திருக்கு. அதே மாதிரி கட்சியில பல்வேறு சர்ச்சைகள் போன பிறகு இதை மாற்றுவாங்கன்னு சொல்றாங்க. annamalai அவர்கள் மாற்றப்படுகிறாரா?
எனக்கு பாஜக உட்கட்சி விவகாரத்துல என்ன நடக்குது தெரியல. ஒரு பொது மனிதனாக, பொது பார்வையாளராக நான் பதிவு செய்கிறேன். பாஜக தலைவராக திரு annamalai அவர்கள் வந்த பிறகு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களுக்கு எதிரான வலுவான கருத்துக்களை வைத்து ஒரு சமர் புரிந்த ஒரு வீரன் annamalai. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆட்சி எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கிறது, மந்திரிகள் எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள், அது மட்டுமல்ல அனைத்து துறை சார்ந்த விஷயங்களையும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்த ஒரு நபர் திரு annamalai அவர்கள். ஒரு படித்தவராக, காவல்துறையுடைய ஓய்வு பெற்ற, விருப்ப ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் IPS அதிகாரியாக இளைஞர்கள்ட்ட கட்சி சார்ந்த பாஜக சார்ந்த நபர்கள் மட்டுமல்லாது சாதாரண பொது மனிதர்கள், நடுநிலைவாதிகள்கிட்ட annamalai ரீச் ஆயிருக்கிறார், annamalai சென்று இருக்கிறார் என்பதே உண்மை. இன்னைக்கு இந்த தேர்தல்ல பாஜக தலைமையில ஒரு அணி அமைந்து வாக்கு சதவீதம் கூடி இருக்குதுன்னு சொன்னா annamalai அவர்கள் கொண்டிட்ட செய்திட்ட அந்த செயல் திட்டங்கள், நடைபயணம், என் மண் என் மக்கள் யாத்திரை உள்ளிட்ட நடைபயணங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. இப்ப annamalai என்கிற அண்ணா அண்ணா என்று சொல்லிய இந்த tamilnadu டில் annamalai என்கின்ற ஒரு பெயரை உச்சரிக்க வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு annamalaiயுடைய பெரிய உழைப்பு காரணமாக இருந்திருக்கு. annamalai மட்டுமல்ல, பாஜகவை சார்ந்த சாதாரண தொண்டர்கள் தொடங்கி அனைத்து நிர்வாகிகள். இப்ப பாஜகவை பொறுத்த அளவுக்கு சார், இங்கே எப்பொழுதும் ஒரு தனி மனிதனை போற்றி துதித்து உயர்த்தி பிடித்து அங்க வரணுங்கிற அவசியம் இல்லை. இது சித்தாந்த ரீதியான ஒரு கட்சி. இந்த கட்சியில ஒரு 3 ஆண்டுகள் ஒருவர் மாநில தலைவராக இருப்பார், அதன் பின்னர் மாற்றப்படுவார் அல்லது நீட்டிப்பு செய்யப்படும். அதன் அடிப்படையில நீங்க காலையிலிருந்து எனக்கு பல நண்பர்கள் போன் செய்யறாங்க, annamalai மாத்திட்டாங்களாமே, annamalai மாத்திட்டாங்களே. போன் செஞ்சதெல்லாம் யாருன்னு பார்த்தா உங்களை போன்ற பத்திரிகை சகோதரர்கள் தான். எனக்கு என்ன நண்பரே இப்படி எல்லாம் கேட்கறீங்க? இல்ல சார் சொல்லிக்கிறாங்க, உங்களுக்குள்ள நீங்க பேசிப்பீங்க, கட்சி ரீதியான எந்த விதமான முறையான அறிவிப்பு இல்லை அப்படிங்கிறதா உண்மை. annamalai மட்டுமல்ல, எந்த தலைவராக யாரை நியமித்தாலும் இந்த கட்சி சிறப்பா செயல்படும். ஏன்னா அங்க கொள்கை தான் முக்கியம் ஒழிய தனிநபர்கள் அல்ல. அதே போல இப்ப சிவராஜ் சிங் சௌஹான் அப்படின்னு முன்னாள் மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் வென்ற பிறகு அந்த மாநிலத்துல முதலமைச்சர் பதவி கொடுக்கல. இப்ப மத்திய அமைச்சராக இருக்கிறார். எம்பி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சார். அவர் சொன்ன பொழுது, இந்த பாஜக என்கின்ற ஒரு கட்சி சாதாரணமான இருந்த ஒரு பாஜக தொண்டனுக்கு 2-3 முறை ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக ஆக்கி என்னை அழகு பார்த்தது. கட்சிக்காக நான் பணி செய்தேன், கட்சி என்னை கௌரவப்படுத்தியது, மீண்டும் கட்சி பணி செய்வதற்காக என்னை கட்சி கட்டளையிட்டு இருக்கிறது, அதனால் நான் சட்டமன்ற தேர்தலுக்கு முழுக்க வேலை செய்யறேன்னு சொன்னார். இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார். இதே போன்ற மனநிலைதான், கட்சிக்காக நான் உழைத்தேன், கட்சி என்னை கௌரவப்படுத்தியது, மீண்டும் நான் கட்சி பணி செய்யணும் அப்படிங்கிற பொழுது அதையும் நான் திறமைக்கொண்டு செய்வேன், ரொம்ப சந்தோஷமா செய்வேன்னு சொல்லி சிவராஜ் சிங் சௌஹான் சொன்னார். அதே போலதான் annamalai தொடர்வாரா இல்லை மாற்றப்படுவாராங்கிறது கட்சியுடைய நடவடிக்கை. அவர் எந்த நிலையில் இருந்தால், நாளைக்கு மாநில தலைவர் இல்ல, அவர் மாற்றப்படுகிறார், நாளைக்கு ஒரு மத்திய மந்திரி ஆகலாம், ஒரு தேசிய தலைமையில் அவர் முக்கிய பொறுப்புல வரலாம், அதனால உரிய கௌரவம் கிடைக்கும். ஆனா அதுக்கு உடனே annamalai வந்து இப்படி செஞ்சதுனால மாற்றப்படுகிறாரா அப்படின்னா அது இல்லை. இது இவங்க வந்து கற்பனையில குதிரையை ஓட விடுறாங்க. எனக்கு அவர் தொடர்பார் தான் நாம் நம்பிக்கைப்படுத்த ஒழிய வானதி அம்மையார், vanathi srinivasan மட்டுமல்ல, பல தகுதியான திறமையான தலைவர்கள் பாஜகவில் இருக்கிறாங்க. அதனால அந்த கட்சி மீது ஒரு வலுவான சூழ்நிலைக்கு வருவதற்கு அந்த இடத்தில் மாநில தலைவர் என்கின்ற ஒரு பொறுப்பில் ஒரு நபர் யார் வந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய மேலிடம் சொல்லக்கூடிய கட்டளையை செயல்படுத்தக்கூடிய செயல் செய்யக்கூடிய நபராகத்தான் அந்த தலைவராக இருப்பாரே ஒழிய இவர் மாற்றினால் அவர் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தேவையற்ற வாதமா தான் நான் பாக்குறேன். அதே தருணத்துல இப்ப annamalaiயை மாத்திட்டாங்கன்னா திமுகவுக்கு வெற்றியா அப்படின்னா இல்ல.
நான் தமிழக பாஜகவை சார்ந்த தலைவர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்கிறேன், அல்லது நாளைக்கு உங்கள் கற்பனைப்படி வரக்கூடிய தலைவர்களுக்கு சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு சவால் நம்மளுக்கு முன்னாடி 26ல இருக்கு. இந்த 26 தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு தேர்தலுக்கான அந்த கிளை கமிட்டி அல்லது பூத் கமிட்டி சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும், கட்சியினுடைய உட்கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதே போல இந்து சிந்தனையோடு இருக்கக்கூடிய இயக்கங்கள், தலைவர்கள் அனைவரையும் நீங்க வந்து பேசி அழைத்து இந்த சித்தாந்தத்துக்குள்ளாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா ஏதேதோ கருத்துக்கள் சித்தாந்தங்கள் கொண்டவர்கள் எல்லாம் கூட்டணிக்குள் வைத்து அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது சமமான ஒரே சிந்தனை கொண்ட இந்து இயக்க தலைவர்கள் அல்லது இந்து இயக்கத்தவர்கள் சிறு சிறு இயக்கங்களாக இருந்தாலும் அவர்களையும் அரவணைத்து ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கினால் நிச்சயமாக 2026 தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழல் உருவாகும்.
ராஜேந்திர சோழனோட பெருவிழா நடக்குது. அந்த விழாவுல அமைச்சர் அவர்கள் சிவசங்கர் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ராஜேந்திர சோழனுக்கோ ராஜராஜ சோழனுக்கோ இங்க வந்து வரலாறு இருக்கு, அவர்களுக்கு செப்பேடுகள் இருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா ராமர் பிறந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமே இல்லை. நீங்க வரலாற்றை வந்து புரிஞ்சிக்கலன்னா மற்றவர்கள் வந்து வரலாற்றை கொண்டு வந்து திணிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ராமர் பிறந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்காரு சார். அதை பற்றி சொல்லுங்க
சார். சிவசங்கர் இல்ல, சிவசங்கருடைய தாத்தா பாட்டா இல்ல, திமுக தலைவர் இருந்த கருணாநிதியே அல்லது ஈவே ராமசாமியோ பேசி ராமர் இல்ல ராமர் இல்லைன்னு சொல்லிய அந்த வரலாற்றெல்லாம் அந்த மக்கள் வந்து தூக்கி போடான்ட்டான். நீ சொல்றதெல்லாம் புளிச்சு போன பழைய சித்தாந்தம்னு சொல்லிட்டான். திமுக அமைச்சர் இன்னைக்கு சிவசங்கர் இருக்கிறாரு, அண்ணன் ஆராசா போன்றவர்கள் எல்லாம் இந்து மதத்துக்கு எதிராக சில கருத்துக்களை சொல்லும் போது இந்து சமய அறநிலையத்துறைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் இருக்கு. இப்ப சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, ராஜேந்திர சோழனுடைய விழாவுல போய் வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ ஒரே ஒரு கேள்விதான் நான் இந்த திமுக திராவிட மாடல் சிவசங்கர்ட்ட கேட்கிறேன். ராஜேந்திர சோழன் விழாவுக்கு அரசு விழா அறிவிச்சீங்க, வரவேற்கிறேன், திமுக செய்ததை வரவேற்கிறேன். ஆனால் இந்த ராஜேந்திர சோழனுக்கு தகப்பன் ராஜராஜ சோழன், அவனுடைய பள்ளிப்படை நினைவு கோயில் சமாதி கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய உடையாளூருங்கிற ஊர்ல ஒரு 10க்கு 5 ஷெட்டில் இருக்கு சார். அங்க ஒரு நினைவு கோவில் அவனுக்கு கட்டுவதற்கு நாங்களெல்லாம் எங்களை போட்டு சிவனடியார்கள் எல்லாம் தயாராக இருக்கிறோம். இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையில ராஜராஜ சோழனுடைய நினைவு இடத்தில் உடையாளூரில் கோயில் கட்டுவதற்கு திமுக ஆட்சிக்கு வந்தால் நடவடிக்கை எடுப்போம் சொன்னாங்க. நாங்க இந்த அரசாங்கத்திட்ட வேண்டுகிறோம், கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழனுடைய சமாதியில திருக்கோயில் கட்டுவதற்கு அடியாறுகளுக்கு அனுமதி கொடுங்கள். ஐயா பவானி தியாகராசன் போன்ற பெருமக்கள் எல்லாம் நாங்கெல்லாம் தயாராக இருக்கிறோம். அரசாங்கத்துக்கு இந்த கோரிக்கை வச்சிடுறேன். சோ ராஜராஜ சோழன் இருந்தது உண்மை.
ராஜேந்திர சோழன் இருந்தது உண்மை அப்படின்னு சொன்னா, இந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் எந்த சமயத்தை பரப்பினாங்க? சிவ மதத்தையா, சைவத்தையா, அல்லது இயேசு மதத்தையா? ஒரு செய்தி சொல்றேன், ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ கடல் கடந்து எங்கு சென்றாலும் பிற மத நம்பிக்கை, பிற மத வழிபாட்டு தலங்களை உடைத்ததாக எந்த வரலாறும் கிடையாது. ஆனால் பிற மதத்தவர்கள் இங்கே படையெடுத்து வந்த போது இங்கே மண்ணிலே இருந்த வழிபாட்டு முறை கோவில்களை உடைத்தார்கள். இஸ்லாமிய படையெடுப்பின் போதும் சரி, கிறிஸ்தவத்தினுடைய அந்த அடக்கி ஆண்ட ஆட்சி காலத்தும் சரி, எங்களுடைய கோவில்கள் உடைக்கப்பட்டது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உண்மை வரலாறுல மக்களுக்கு சொல்ல மறுக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசுடைய அமைச்சர் சிவசங்கரன் சொல்கிறார், ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை சொல்லலைன்னு சொன்னா ராமனுடைய வரலாறை பூத்திருவான்னு கேட்கிறான். நான் ஒரே ஒரு கேள்வி, இந்த ராமர் இந்த மண்ணிலே பிறந்தார் என்பதற்கு வரலாற்று ஆதாரங்கள் இல்லைன்னு சொன்னா இயேசுநாதர் பிறந்ததுக்கும் இவர் ஏதாவது பெர்த் சர்டிபிகேட், பிறப்பு சான்றிதழ் ஏதாவது அண்ணா அறிவாலயத்துல கிடைச்சதுன்னா அதையும் பேச சொல்லுவோம், பேச மாட்டார். இன்னைக்கு ராமர் பிறந்ததுக்கு ஆதாரம் இல்லைன்னா கம்பராமாயணம் பொய்யாயிடும். கம்பன் என்கின்ற ஒரு அந்த கவிஞன் tamil சமுதாயத்தின் முன்னோடி கம்பராமாயணம் தந்தான்ல, அப்ப அந்த கம்பனுக்கு ராமனை பத்தி தெரியாதா? இந்த மண்ணிலே ராமன் பிறந்தான் என்பதற்கு ஆதாரம் எத்தனை சார் வேணும்? ராமேஸ்வரம் திருக்கோயில் ஒரு ஆதாரம் போதாதா? திருப்புலானி போதாதா? ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத சுவாமி அரங்கநாத பெருமான் ராமனுடைய குலதெய்வம், இந்த ஆதாரம் போதாதா? காரைக்குடி பக்கத்துல இறகு செடின்னு இருக்கு. அந்த ஜடாயு என்கின்ற பறவை ராவணன் வந்து சீதாதேவியை கடத்தி கொண்டு வந்தபோது சண்டையிட்டு அந்த இறகை வெட்டிய இடம், அந்த இறகு விழுந்த இடம் இறகு சேரி. ஊர் பேர் இருக்கு சார். ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் அந்த ஆஞ்சநேய பெருமான் மலையை தூக்கிட்டு வந்த பொழுது கீழே விழுந்தது சுவடுகள் சொல்லி எத்தனை உணர்வோடு இந்த மண்ணுல கலந்திருக்கு ராமாயணத்துடைய சுவடுகள். இந்த கங்கை இந்த குளத்துலதான் சீதாதேவி குளிச்சான்னு சொல்லக்கூடிய இந்த வரலாறு எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கா இல்லையா? ஆழ்வார்கள் பாடியது, ராமனை பற்றி பாடியதெல்லாம் பொய்யா? இந்த சிவசங்கரன் போன்ற நபர்கள் இந்து மத நம்பிக்கை தெய்வமாக இருக்கக்கூடிய ராமனை, ஏன்னா ராமனை உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஒரு சொல்லோட இருந்தான், ஒரு வில்லோட இருந்தான், ஒரு இல்லோட இருந்தான். அதாவது ஒரு பொண்டாட்டி சொன்ன சொல்லு தவறாதது, ஒரு வில்லு. இந்த ராமபிரான் இந்த திராவிட மாடலுக்கு எதிர் தானே, இவனு இதுக்கு தகுதியே கிடையாது. இந்த ராமனுக்கு இருந்த குணங்கள் இந்த திராவிட மாடல் பெருவழிகளுக்கு சம்பந்தம் இல்லை. அதனால ராமனை எதிர்க்கிறான். ராமன் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன். இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து இத சிவசங்கருடைய கருத்தை ஆதரிக்கிறாரா? வீரமணி பேசினாரா? அது ஒரு வீணா போன பெருவழி, அது பேசிட்டு போட்டோம். வீணா போன வீரமணியை விட அவருடைய ராமசாமி நாயக்கர் பேசிய பொழுது வந்து நம்ம எதிர்த்தோம், இந்த மக்கள் எதிர்த்து தான் புறக்கணிச்சுட்டான். இன்னைக்கு ராஜேந்திர சோழனுடைய பெருமையை பேசக்கூடிய நேரத்துல நீ ராமனை பத்தி பேசுறதுக்கு என்ன உனக்கு காரணம்? என்ன உனக்கு அவசியம் இருக்கு? எங்க அம்மா துர்கா அம்மா ராமர் கோயிலுக்கு எல்லாம் போறாங்கல்ல, இப்ப ராமர் இல்லைன்னு சொல்லுவீங்களா? முழுக்க முழுக்க இந்து மத நம்பிக்கையை உடைப்பதற்கு திராவிட மாடல் அரசியல் இருக்கக்கூடிய அமைச்சரும் காரணமாகிறார்ங்கிற குற்றச்சாட்டு தான். இதை நாங்கள் எதிர்க்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். ராமரே இல்லை தான் சார் அப்படின்னா இவங்க ஈரோட்டு முன்னோடி ஈவே ராமசாமி, அது யாரு? அது யாருடைய பேரு? இந்து சமய அறநிலை திருக்கோயில்கள் இருக்கக்கூடிய ராமர் கோவில் எல்லாம் பொய்ன்னு சொன்னா அப்ப ராமர் கோயில் உனக்கு எதுக்கு? வருமானம் மட்டும் வேணுமா? இப்ப இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதை கண்டிக்கணுமா இல்லையா? ராமன் வரலாற்றுல இல்லை, பொய்யான புனைவுன்னு சொன்னா இந்து மத நம்பிக்கையை சீரழிக்கக்கூடிய சிவசங்கரனே மந்திரியே ஒழுங்கா பேசு, இந்து மத நம்பிக்கை உடைக்காதுன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசினாருன்னு சொன்னா அண்ணன் சேகர் பாபு நான் ஆதரிப்பேன். நான் பேசலையே, இது ஒரு நம்பிக்கை உடைப்பு தானே சார்? இது நியாயமா நீங்க சொல்லுங்க, பொதுமக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். இந்த விவாதத்தை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் 9 முதல் திரையரங்குகளில்.